அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, பெருநாளுடைய தினத்தின் ஒழுங்குகளில் ஹஜ்ஜு பெருநாளுக்கு ஒருவர் செல்வதற்கு முன்னால் அவர் தொழுதுவிட்டு வந்துதான் உணவை உட்கொள்வது, செல்வதற்கு முன்னால் உணவை உட்கொள்வதல்ல. அதே போன்று செல்லும் போது ஒரு பாதையில் செல்லும் செல்வதும் வரும்போது இன்னொரு பாதையிலே திரும்பி வருவதும், அதே போன்று ஒருவர் நல்ல முறையிலே புத்தாடைகளை தன்னிடமுள்ள சிறந்த ஆடைகளை அணிந்து அவர் பெருநாள் தொழுகைக்கு செல்வதும், பெண்கள் இஸ்லாமிய வரையறைகளுக்கு வரம்புகளுக்கு உட்பட்டு தங்களுடைய ஆடைகளை அமைத்துக் கொள்வதும், அதே போன்று அந்த பெருநாளுடைய தொழுகைக்கு சென்று அந்த தொழுகையிலே கலந்து கொள்வதோடு அங்கு நிகழ்த்தப்படுகின்ற உரையிலே கலந்து கொள்வதும், அதே போன்று முஸ்லிம்களோடு அன்பையும் நேசத்தையும் பகிர்ந்து கொள்வதெல்லாம் இந்த நாளின் சிறப்புகளாக, அதே போன்று அதிகம் அதிகம் தக்பீர் கூறக்கூடியவர்களாக, தக்பீர் கூறி இஸ்லாத்துடைய அடையாள சின்னத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நாம் மாறுவோமாக.